கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த பதிவில் ஐப்பசி மாத பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தான் சொல்ல போகிறேன் அதாவது பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஐப்பசி மாத பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாக கிரகநிலையில பார்க்கணும் அந்த வகையில பார்க்கும்போது மேசத்தில் வந்து சந்திரன் இருக்காரு ரிஷபத்துல குரு மிதனத்துல செவ்வாய் கண்ணில கேது துலாத்துல சூரியன் புதன் விருச்சிகத்துல சுக்கரன் கும்பத்துல சனி மீனத்தில் ராகு இதனால கிரகணிகளை வச்சு பார்க்கும் பொழுது என்னென்ன பலங்கள் ஏற்படும் அப்படின்னு தான் பொதுவாக சொல்ல போறது சந்திரன் மேஷத்துல இருந்து இந்த மாதம் தொடங்குது காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி அப்படின்னு மேஷம் சொல்லப்படுது அந்த மேச ராசியிலிருந்து சந்திரனாகப்பட்டவர் இறந்து இந்த மாதம் தொங்குவதால் எல்லா வகையத்திலுமே ஏற்றங்கள் ஏற்படும் எல்லா விஷயத்திலுமே அர்த்தங்கள் விளங்கப்படும் மக்கள் மேன்மையாக இருப்பார்கள் அறிவு சார்ந்த விஷயங்களில் நிறைய விஷயங்கள் நடக்கும் ஆன்மீகம் மருத்துவம் கல்வி இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றம் அடையும் அதுக்கப்புறம் குருவுடைய பயிற்சியில் பார்க்கும்போது குரு ரிஷபத்திலேருந்து நிறைய பணப்பழக்கங்கள் கொஞ்சம் வர மாதிரி இருக்கு மணி ஃப்ளோயிங் நடக்கும் பண பரிவர்த்தனை கொடுக்கல் வாங்கல் எல்லாமே கொஞ்சம் நிறையவே நடக்கும் இது இல்லாமல் அந்த கல்விகளில் வந்து புதிய மாற்றங்கள் ஏற்படும் அரசாங்கத்தார் மூலயமா கல்வியில் புதிய மாற்றங்கள் ஏற்படும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சமூக சேவையை வந்து அதிகரித்து காணப்படும் புதனும் சூரியனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க ஐப்பசி மாதத்தில் ஐப்பசி மாதத்தில் சூரியன் நீசம் ஆவார் துளாராசியில் நீசமாவார் இருந்தாலும் கூட புதன் இருக்கிறனால நீசப்பட்டாலும் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த பலனை கொடுக்கறதுனால சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் யோகத்தை கொடுப்பதால் அரசாங்கத்தாளர் மூலமாக கல்வி சம்மந்தப்பட்டவர்களையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் பெரிய அதிகாரிகள் அதுக்கு பொறுப்பாக உள்ளவங்க கல்வியாளர்கள் மாற்றப்படுவார்கள் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆராய்ச்சி பண்ணுவாங்க வர்த்தகம் வாணிகம் இதெல்லாமே நிறைய சிறப்பாக இருக்கப்போகுது ஏற்றுமதி இறக்குமதி பொருட்கள் வாங்குவது விற்பது இதெல்லாமே நிறைய நடக்கும் இதுவும் அல்லாமல் அரசாங்கத்தின் மூலியமாக முதலீடுகள் பெறப்படும் அண்டை நாடுகள்லேருந்து முதலீடுகள் பெறப்படும் வெளி மாநிலங்கள் மூலியமாகவும் உதவி ஒத்தாசுகள் கிடைக்கும் நிறைய பணப்பழக்கங்கள் அரசாங்கத்துக்கு வந்து சேரும் அது மூலிமா பல நலத்திட்டங்கள் அரசாங்கம் அறிவித்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி புரிவாங்க இதில் இந்த ஐபிஎஸ் மாதத்தில் நடக்க போகுது பெரும்பாலும் சிவன் கோயிலில் நிறைய விசேஷங்கள் நடக்கும் ஐபிஎஸ் ஐபிஎஸ் மாதத்தில் தான் சிவன் கோயிலில் விசேஷம் நடக்கும் ஏன்னா சூரியன் நீசப்பட்டிருப்பதால் அவருக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அவருக்கு அபிஷேகப் பெரியார் எல்லா சிவகாலங்களுமே அபிஷேகங்கள் நடக்கும் அந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று தான் அண்ணாபிஷேகம் வருடத்திற்கு ஒரு முறை வரும் அந்த அண்ணாபிஷேகம் நடக்கப்போகுது அப்போது இறைவனுக்கே நம்ம அன்னம் சார்த்தி அந்த அபிஷேகம் பண்ணும்போது மக்களுக்கு வந்து பஞ்சம் பட்டினி எல்லாம் எல்லாமே எல்லாருக்குமே உண்ண உணவு உடுக்க உடை இது இதுமாதிரிலாம் கிடைக்க போகுது அத்தியாவசியமான பொருட்கள் மனித குலம் வாழ்வதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே அந்த இறைசக்தியால் நடக்கும் இதுதான் அந்த ஐப்பசி மாதத்துடைய பெருமையான பலனாக சொல்லப்படுது மாநிலத்தால் வெளி மாநிலத்துறை மூலிமா வந்து இங்கே வந்து வந்து அவங்களுக்கும் நல்ல உதவிகள் கிடைக்கும் அவங்க நம்மளுக்கு உதவிகரமாக இருப்பாங்க இது மாதிரிலாம் நடக்கும் குழந்தைங்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும் குழந்தை நலம் சொல்லுவாங்க இல்லையா கல்வி சம்மந்தப்பட்ட மாதிரி குழந்தை குழந்தைங்களுக்கு நலத்துறைன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் வந்து விஸ்தரிக்கப்படும் அந்த குழந்தைகள் நலத்துறை வந்து ரொம்ப கவனமாக இப்போது மேற்பார்வையோடு இருந்து செயல்பட போகுது ஏன்னா எங்கே பார்த்தாலுமே இந்த இளம் செயலாளர்கள் குழந்தைகள் தான் கெட்டு போகிறாங்க அதனால் அவங்களுக்காக அந்த துறையை வந்து மேற்பார்வையால் இருக்கப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி எல்லோரும் யார் யார் போடணும் யார் யார் கவனிக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் நலத்துறையும் மகளிர் துறையும் கண்டிப்பாக மேம்படும் இவங்க ரெண்டு பேர் தான் வீக்கஸ் சேர்க்குன்னு சொல்லுவாங்க குழந்தைகளும் பெண்களையும் தான் நம்ம பாதுகா பாதுகாக்க நம்ம கடமைன்னு சொல்லி ஆண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு நிறைய தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்க போது எல்லோருக்கும் மக்களுக்கு பஞ்சபட்டிலாம் தவறு நல்ல மழை பொழிய போகிறது அது முக்கியமாக சொல்லணும் இந்த ஐப்பசி மாதம் நல்ல மழை பொழிந்து விவசாயம் செழித்து மேலோங்கக்கூடிய வகையில் இருக்க போகுது இது மாதிரிலாம் இந்த பொது பலன் சொல்லப்பட்டிருக்கு இதெல்லாம் நீங்கள் கேட்டு கவனமாக நடந்துக்கணும் அது பன்னெண்டு ராசிகள் பலனும் சொல்ல போகிறேன் அதை வந்து பொதுவான பலன்தான் சொல்ல போகிறேன் கிரகங்கள் இப்போது இருக்கிற நிலைமை வச்சு சொல்ல போகிறேன் துளாசிக்காரங்களுக்கு தாசியிலே சூரியனும் புதனும் இருக்காங்க அது இல்லாமல் இரண்டாம் இடத்துல சுக்கரன் இருக்காங்க அஞ்சாம் இடத்துல சனி ஆறாம் இடத்துல ராகு ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்காங்க எட்டாம் இடத்துல குரு ஒன்பதாம் இடத்துல செவ்வா பன்னிரெண்டாம் இடத்துல கேது இது மாதிரி தான் கிரகங்கள் நிலவரம் இருக்குது பெரும்பாலும் துளாராசிக்காரங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட போ போவதில்லை அப்படி ஏற்பட்டாலும் அவங்க சமாளித்து வந்துடுவாங்க ஏன்னா துளாராசிக்காரங்களுக்கு நிகர் அவங்க தான் தைரியமாக இருப்பாங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க கரெக்டாக இருப்பாங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க அப்படிப்பட்டவங்க தான் துளாராசியில் இருப்பாங்க பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு தோற்றமாக கம்பீரமாக இருக்கக்கூடியவங்க தான் அந்த துளாராசிக்காரங்க அப்போது இந்த ராசியிலே சூரியனும் புதனும் சேர்ந்து விளங்குறதுனால அவங்களுக்கு எல்லாமே தேடி வரக்கூடிய அம்சமாக தான் இருக்க போகுது இந்த மாதத்தில் பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே சேர்ந்து தேடி வரும் வரும் போகும் அவ்வளோதான் தொடர்ந்து எப்பயுமே யாருக்குமே இருக்கிறன்றது கஷ்டம்தான் தொடர்ந்து நல்லது நடக்கும் தொடர்ந்து கெட்ட நடக்கும் அப்படிலாம் கிடையாது எல்லாமே மாறி மாறி தான் வரும் அந்த வகையில் தான் இப்போ இந்த மாத கால காலகட்டங்களில் நேரங்காலம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பாக இருக்குது ஒரு வாய்ப்பை வந்து சேரும் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு ஏன் சொல்லிட்டு போனாங்க பெரியவங்க அப்போது காற்றுள்ள போதே தூட்டிக்கிட்டால் காஞ்சிரும் இப்போது நம்ம உடம்பு ஈரமாக இருக்குது உலர்ந்துடும் துணியில் துடைச்சிட்டு கொஞ்சம் காத்தோட்டமே என்னமோ சீக்கிரத்தில் காய்ஞ்சிரும் அதே மாதிரி தான் அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்காங்க உடனே நடக்கக்கூடிய விஷயத்தை தான் அப்படி சொல்லியிருக்காங்க அப்போது வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும் அது வேலை விஷயமாக இருக்கலாம் உத்தியோகம்லாம் உங்கள் திறமையை வெளிப்படக்கூடிய வகையில இருக்கலாம் உங்களுடைய உங்கள் பேர் புகழ் விளம்ப விளம்பரப்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கலாம் ஏதோ ஒரு வகையாக இருக்கலாம் அப்போ கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கார் அப்போ பார்க்கும்போது கொஞ்சம் குடும்பத்தில் நெருக்கங்கள் இருக்கும் ஆதரவுகள் இருக்கும் கணவன் மனைக்குள்ளே ஆதரவுகள் பிள்ளைகள் வழியில் ஆதரவுகள் எல்லாமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஆதரவாக இருப்பாங்க அப்படி இருக்கும்போதே நல்லது தான் நடக்கும் நல்ல விஷயந்தான் நடக்கும் பொண்ணாக ஒற்றுமையாக போயிட்டு வருவீங்க வெளில போய்ட்டு வருவீங்க இது மாதிரிலாம் நடக்கும் இது இல்லாமல் உங்களுக்கு சில மைனஸ்ன்னு சொல்லும்போது வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்துருந்த விஷயங்கள் ஏமாற்றமாக கொடுப்போம் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க அது சில ஏமாற்றங்களால தடைகள் தாமதங்கள் அப்படி தான் ஏற்படும் அதுக்கப்புறம் நட்பு மூலியமாக புதிய நட்பு ஒன்று உருவாகும் துளாராசிக்காரங்களுக்கு புதிய நட்பு ஒன்று உருவாகும் அது வந்து நீங்கள் தக்க வச்சுக்கிட்டால் தான் நல்லது நடக்கும் உங்களுடைய குணத்தாலேயோ இல்லை அவங்க குணத்தாலேயோ அவசரப்பட்டாலோ ஆத்திரப்பட்டாலோ அந்த நட்பு விலகி போயிடும் எப்பயுமே ஒரு நட்பு வந்து உறவு வந்து என்றைக்குமே நிலச்சி நிற்கக்கூடியது நட்பு அப்படி இல்லை நட்பு புதுசு பறைய நட்புரும் புதிய நட்போரும் நட்பு நிலச்சி நிற்கும் இருந்தாலும் அந்த புதிதாக வரக்கூடிய நட்பை நம்ம நல்ல நட்பாடு பார்த்து நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக நம்மளும் பயன்பெறலாம் அவங்களும் பயன்பெறுவாங்க அதை இந்த பதிவில் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் புதிய நட்புக்கு தான் இதை சொல்லியிருக்கேன் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பாக இருக்கும்போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் இது இல்லாமல் துளாராசிக்காரங்களுக்கு குருட பிரிச்சியும் அவ்வளோ ஒன்றும் சரியில்லாமல் தான் இருக்குது பலவித ஏமாற்றங்கள் தோல்விகள் இதுமாதிரிலாம் இருக்கும் அவமானங்கள் அதெல்லாமே இப்போ இந்த மாத காலகட்டத்தில் கொஞ்சம் மாறி நல்லது நடக்க போகுது அப்போ நீங்கள் பயன்பெற்றுக்கணும் இது இல்லாமல் உங்களுக்கு பின்னாடி இருந்து ஒருத்தர் உதவி பண்ணுவார் அது கண்டிப்பாக நடக்கும் அது நட்பாக இருக்கலாம் உறவாக இருக்கலாம் பிகைன் த ஸ்க்ரீன் சொல்லுவாங்களே அப்பா பின்னாடி அந்த அவருந்தான் இந்த இருந்தெல்லாம் பண்ணார் அந்த அம்மா தான் கூட இருந்தாங்க பின்னாடி அப்படி தான் சொல்லுவாங்க அது மாதிரி தான் உங்களுக்கு இப்போ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது அப்போ துளாராசிக்காரங்களுக்கு இருந்து செய்யக்கூடிய அந்த உதவிகள் மூலிமா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் தொழில் வளர்ச்சி ஏற்படும் உத்தியோகம் உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும் அது இல்லாமல் பயணங்கள் மூலயமா ஒரு சில விஷயங்கள் நடந்து ஒரு விஷயங்கள் நடக்காமல் போகலாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பலன் தான் கிடைக்கும் பயணங்கள் மூலிமா அது ஆனால் போகாமல் இருக்கக்கூடாது போய்ட்டு வரணும் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் இல்லாமல் நீங்கள் இறை வழிபாடுன்னு பார்க்கும் பொழுது நரசிம்மர் வழிபாடு பெரும்பாலும் துளாசிக்காரங்களுக்கு நரசிம்மர் வழிபாடு உக்கரதெய் வழிபாடு சொல்லலாம் ஆண்களிலே உக்கரதெய்வ வழிபாடு சொல்லலாம் அப்படி வகையில் பார்க்கும் பொழுது நரசிம்மர் சொல்லப்படுகிறார் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சிவன் வந்து இருக்கார் அவருடைய உக்கர வழிபாடுன்னு பார்க்கும்போது வீரபத்திரர் விஸ்வரூபமாக இருப்பார் அந்த வழிபாடு பண்ணலாம் சரபேஸ்வரர் அவரும் ஒரு சிவனுடைய அம்சந்தான் அதுவும் உக்கரதெய்வமாக சொல்லப்படுறாரு அந்த சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணலாம் கால பைரவர் வழிபாடு பண்ணலாம் மாதிரிலாம் வழிபாடு பண்ணிட்டு வரலாம் மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மேலுக்கு மேலும் அந்த பிரச்சனைகள் தீந்துடும் தான தர்மம்னு பார்க்கும்பொழுது நிறைய கணவனை எழுந்தவங்களுக்கு பெரும்பாலும் நீங்கள் செய்யறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு ஏன்னா பெரும்பாலும் துளாரிசில் பிறந்தவங்க சுக்கருடைய அம்சம் மகாலட்சுமி அம்சம் கொண்டவங்க அவங்க வந்து கல்யாணம் ஆகியிருக்கும் போது மகாலட்சுமி தான் போற்றப்பட்டிருப்பாங்க கணவனை எழுந்த பிறகு அவங்க எவ்வளோ மனவேதனை ஏற்படுவாங்க அந்த லக்ஷ்மின்ற அம்சம் போயிடும் இல்லையா லக்ஷ்மி கடாசம் போயிடும் அப்போது அப்பேற்பட்டவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணும்போது அவங்க பரவாயில்லையே நம்மளுக்கும் உதவி பண்ணுறாங்களே பொழுது அது உங்களுக்கு இரட்டிப்பாக வந்து சேரும் அப்போது கண்டிப்பாக நீங்கள் கணவன் எழுந்த பெண்களுக்கு உதவி பண்ணுறது முக்கியத்துவம் கொடுக்கணும் அது மாதிரி பண்ணிட்டு வாங்க பெரும்பாலும் துணிமணிகள் நீங்கள் வாங்கி கொடுத்தா அது சூட்சமான பரிகாரமும் சொல்லப்படுது துளாரிக்காரங்களுக்கு ரெடிமேடு தைச்சிருக்கும் பார்த்தீங்களா அந்த மாதிரி துணிமணி மணி வாங்கிக்கலாம் ஆனா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையாலும் வாங்கி கொடுக்கலாம் அவங்கள ஆய்ச்சின் போய் வாங்கி கொடுக்கலாம் இது மாதிரிலாம் செய்யலாம் அப்போது கண்டிப்பாக அதனுடைய பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இது இல்லாமல் இந்த துளாராசிக்காரர்கள் பெரும்பாலும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது உங்கள் விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு ஏன்னா பெருமாளுடைய அம்சம் விளங்குறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணலாம் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம் அதில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருப்பாங்க ஐந்து முகம் கொண்ட ஆஞ்சநேயர் அவருடைய வழிபாடு பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஐபேஸ் மாத கிரகங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லது நடக்கப்போகுது இது இல்லாமல் உங்களுக்கு மேற்படிப்பு படிக்கணும்னு இருக்கும் சில படிப்புகள் வகையில் விட்டு போயிருக்கோம் அதை நீங்கள் இப்போ தொடரலாம் அந்த மேற்படிப்பு சம்மந்தப்பட்ட அப்போ மேற்படிப்பு படித்து முடிச்சிங்கன்னா உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும் வாய்ப்பு வரும்னு சொல்லியிருக்கணும் இருக்குங்க அதனால் அந்த வாய்ப்புகள் உத்தியோகமாக வாய்ப்பாக இருக்கலாம் வெளிநாட்டு வாய்ப்பாக இருக்கலாம் வெளியூர் வாய்ப்பாக இருக்கலாம் இது மாதிரிலாம் அமையும் அது மாதிரி பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் வந்து நீங்கள் உங்கள் மனைவி வழி உறவு மூலிமா கண்டிப்பாக நன்மை அடைய போகிறீங்க அவங்க எதுனால் வரைக்கும் உதவி செய்யாமல் இருக்கலாம் செஞ்சுருக்கலாம் ஓரளவுக்கு செஞ்சுருக்கலாம் இப்போ வந்து உங்களுக்கு நிலைச்சி நிற்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறக்கூடிய வகையில் ஒரு உதவி கண்டிப்பாக வரப்போகிறது அது மனைவி வழியில் வரும் அது ஆனந்த மனைவி வழியிலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் வழி வரும் இப்படி மாதிரி தான் ஆப்போசிட் செக்ஸ் மூலியமாக தான் வரும் அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன் அப்போது அந்த மாதிரி வரும்போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வேண்டான்னு ஒரு இது பண்ணக்கூடாது ஏன்னா அவங்க நாளைக்கு சொல்லி காட்டுறவங்க தான் இருப்பாங்க சொந்தக்காரன் கண்டிப்பாக உதவி பண்ணவும் சொல்லி காட்டுவாங்க இருந்தாலும் திறமை உங்களுடைய தானே அவங்க உதவி பண்ணாலும் அந்த வாய்ப்பை நீங்கள் வாங்கி பெருங்கிட்டாலும் உங்கள் சொந்த முயற்சியாலும் உழைப்பால் தான் நீங்கள் முன்னுக்கு வர போகிறீங்க அவங்க செஞ்சது ஒரு உதவி அது வந்து எல்லாருக்குமே தான் அந்த உதவிகள் கிடைக்கும் உங்களுக்கு தான் இல்லை தெய்வ சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மனுஷனுக்கு மனுஷன் உதவி பண்ணுறது தான் உண்மை தெய்வம் வந்து தானாக உதவி பண்ணாது மனித தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது நிறைய பேர் இப்படி தான் என்ன பண்ணுறாங்க ஐயோ நாளைக்கு சொல்லி காட்டுவாங்களே அப்படின்னு சொல்லி அந்த உதவியை தள்ளிடுவாங்க நீங்கள் அந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது சொல்லினா சொல்லிவிட்டு போட்டோம் நீங்கள் உதவி பண்ணால் கூட அதை நீங்கள் தக்க வச்சுக்கிட்டு நீங்கள் தானே ஒருத்தவங்க வேலை வாங்கி கொடுக்குறாங்கண்ணா அந்த வேலையை தக்க வச்சு கொள்ளுறது நீங்கள் தான் ஒருத்தர் வந்து ஒரு தொழிலுக்கு உதவி பண்ணுறாங்கண்ணா அந்த தொழிலை வளர்ச்சி பண்ணி முன்னேற்ற அதில் முயற்சி பண்ணி அதில் வெற்றி பார்க்குறது நீங்கள் தானே ஒரு கடை வச்சு கொடுக்குறாங்கண்ணா அதில் நீங்கள் வியாபாரம் பண்ணி அதை ஜெயிச்சு போகிறவங்க பிற்காலத்தில் நீங்கள் அவங்க நல்ல நிலைமைக்கு வரும்போது அவங்களுக்கு உண்டான அவங்க கொடுத்த பொருள் உதவியாக அந்த பொருளை கொடுத்துடலாம் சரீர உதவியாக அந்த நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சரீர உதவி பண்ணி செஞ்சிடலாம் மாற்றுக்கு மாற்று பண்ணிடலாம் தப்பு கிடையாது அதனால் உதவியே இல்லாமல் யாருமே வாழ முடியாது இந்த உலகத்தில் அதனால் நாளைக்கு சொல்லி காட்டுவாங்களே அப்படின்னு சொல்ல அப்படி நினைக்காம நீங்கள் அந்த உதவிகளை வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்கிட்டு நல்லபடியாக வரணும்னு சொல்லி இந்த துலா துளாராசிக்காரர்கள் இந்த ஐப்பசி மாத பலனை கடந்து வந்துருவீங்க கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்